கட்சி ஆள வேண்டும், தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தை மாற்ற வேண்டும். குறிப்பாக இங்கே திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள அத்துணை பிரச்சனைகளையும் தீர்க்க வேண்டும், தீர வேண்டும். இந்த பொதுக்குழுவில் கிட்டத்தட்ட பதினைந்து தீர்மானங்களை நாம் முன்மொழிந்தோம், அதை நிறைவேற்றினோம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள மக்களுக்கு இந்த செய்தி நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த பதினைந்து தீர்மானங்களும் இந்த மாவட்டத்தின் வளர்ச்சிக்கான தீர்மானங்கள். இதில் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டை ஆளுகின்ற ஒரு சூழல் வந்தால் இந்த பதினைந்து தீர்மானங்களும் ஆறு மாதத்திலே என்னால் முடிக்க முடியும். ஆறு மாதம், ஒரு நாள் கூட அதிகமாக எடுத்துக்க மாட்டேன். ஆறே மாதத்தில் அத்துணை தீர்மானங்களும், பதினைந்து தீர்மானங்களும், அதிலும் குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தை பிரிக்க வேண்டும், இரண்டாக பிரிக்க வேண்டும், நிர்வாகத்திற்கு ஏதுவாக. தமிழ்நாட்டிலே இரண்டாவது பெரிய மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம். ஆறாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு சதுர கிலோமீட்டர். இந்த எல்லையிலிருந்து அந்த எல்லைக்கு போனா நூத்தி ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர். இங்க தூசியிலிருந்து அந்த பக்கம் போனோம்னா போக முடியல மக்களால். இதை பிரித்ததால் தான் மக்களுக்கு நிர்வாகம் அங்கே போய் செல்லும், திட்டங்கள் செல்லும், சென்றடைய முடியும். அதே போன்று இந்த மேல்மாவில சிப்காட் அந்த பகுதியிலே தேவையில்லை, வேண்டாம். தமிழ்நாட்டு திருவண்ணாமலை மாவட்டத்தில் எவ்வளவு தரிசு நிலம் இருக்கிறது, ஆயிரக்கணக்கான ஏக்கர் தரிசு நிலம் இருக்கிறது, அங்கேயே தொடங்குங்கள். திருவண்ணாமலை மாவட்டத்தில் சிப்காட் அவசியமானது, தேவையானது, அவசியமானது. காரணம், இந்த மாவட்டத்தில் எந்த வளர்ச்சியும் கிடையாது, தொழிற்சாலையும் கிடையாது, வானம் பார்த்த பூமி, விவசாயத்தை நம்பி இருக்கின்ற மக்கள். சிப்காட் வேண்டும். ஆனால் விவசாய நிலத்தை பிடுங்கி எடுத்து, முப்போகம் விளைகின்ற அந்த மண்ணை பிடுங்கி எடுத்து அந்த இடத்துல தான் நான் சிப்காட் தொடங்குவேன்னு பிடிவாதமா இருக்கக்கூடாது, அது தவறு. பாட்டாளி கட்சி ஆட்சிக்கு வந்தான மேல்மாவில சிப்காட் வராது. அடுத்தது வேற என்ன கேட்டீங்க? தென்பெண்ணை ஆற்றையும் பாலாற்றையும் இணைக்கணும். தென்பெண்ணை பாலாத்துல எப்படி இணைப்பீங்கன்னா செய்யாற்று மூலமா இணைக்கணும். துறிஞ்சலாரும் தென்பெண்ணையும் இணைக்கணும். தென்பெண்ணை ஆற்றுல இப்ப கூட சமீபத்துல வெள்ளம் போச்சு பாத்தீங்கல்ல, எவ்வளவு பேர் இறந்தாங்க. சாத்தனூர் அணைய திறக்க முடியல. அதுக்கு யாருக்கு அனுமதி வேணுமா?
முதலமைச்சர் அனுமதி வேணுமா? முதலமைச்சருக்கும் சாத்தனூர் அணைக்கு என்னையா சம்பந்தம் இருக்கு? முதலமைச்சருக்கு எவ்வளோ வேலை இருக்க போது அவர் பார்த்து சாத்தனூர் அணை எப்ப நிரம்பும் எப்ப நிரம்பும் முதலமைச்சர் பார்த்துட்டு இருக்க போறாரா? இந்த வேலையெல்லாம் யாருடைய வேலை? வாட்டர் போர்டுடைய பிடபிள்யூடி இல்ல வாட்டர் போர்டுடைய அவங்க ஆபீசருடைய வேலை, அதிகாரியுடைய வேலை, என்ஜினியருடைய வேலை. அவங்க என்ஜினியர்கிட்ட விட்டுட்டு அவங்க எப்ப திறக்கணும் எப்ப மூடணும் அவங்களுக்கு தெரியும். அதை விட்டுட்டு முதலமைச்சருடைய அனுமதி, துறை அமைச்சருடைய அனுமதி பெற்றால் தான் திறக்கணும். இதெல்லாம் வெள்ளக்காரன் காலத்துல செஞ்சது. அதனால்தான் ராத்திரியில எவ்வளோ உயிர் சேதம், பயிர் சேதம், வீடுகள், உடைமைகள் எல்லாம் கோடிக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. தென்பெண்ணையில வெள்ளம் போது அது பாலாத்துல இணைக்கணும். பாலாத்துக்கும் தென்பெண்ணைக்கும் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்கு. அதை இணைக்க முடியாத உங்களால? இங்க இருக்கிறாரே ஒரு மன்னர் ஒருத்தர் இருக்கிறார், ஏவாவேலுன்னு ஒரு மன்னர், குறுநில மன்னர். அவரால் பண்ண முடியாதா அது? பிடபிள்யூடியும் அவர் தான் வச்சிருக்கிறாராம், ஹைவேஸும் அவர் தான் வச்சிருக்கிறாராம், இங்க இருக்கிற வட மாவட்டத்தில் பொறுப்பெல்லாம் அவர் தான் வச்சிருக்கிறாராம். ஏன் திமுக வேற யாருக்கும் திறமை இல்லையா? இவருக்கு மட்டும் தான் திறமை இருக்குதா? என்ன திறமை இருக்குது இவருக்கு? இதுதான் கொடுக்குறாரு, கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். வேற என்ன திறமை இருக்குது இவருக்கு? இவர் உண்மையிலேயே திறமை இருந்திருந்தாருன்னா இந்த மாவட்டம் எவ்வளோ பண்ணிருக்கலாம் ஒரு அமைச்சரா. முதல்ல இந்த மாவட்டத்தை பிரிச்சு இவ்வளோ தொழிற்சாலையில கொண்டு வந்திருக்கலையா, ஒரு விமான நிலையம் வேணும் திருவண்ணாமலை மாவட்டத்தில். எவ்வளோ பக்தர்கள் வராங்க, உலகம் முழுவதும் இங்கே வராங்க. அவங்களுக்கு அடிப்படை வசதிகள் இந்த மாவட்டத்தில் இருக்கா, இந்த பகுதியில் இருக்கா, அந்த நகரத்தில் இருக்குதா? இவர் தொகுதி தானே அது, திருவண்ணாமலை தொகுதி. தமிழ்நாட்டிலே அதிக கஞ்சா விற்கிற நகரம் எந்த நகரம்? திருவண்ணாமலை நகரம். அதிக போதைப் பொருட்கள் இருக்கின்ற நகரம் திருவண்ணாமலை நகரம். இதுக்கு ஒரு அமைச்சர், கலெக்டர், எஸ்பி, காவல்துறை எல்லாம் வெக்கக்கேடு. இதெல்லாம் வெக்கக்கேடு. எவ்வளோ பேர் வராங்க, அதுக்கு அடிப்படை வசதி கூட இல்லை. என்னுடைய நாடாளுமன்ற நிதியிலிருந்து நான் நாற்பது லட்சம் ரூபாய் இப்ப கழிப்பறை கொடுத்திருக்கிறேன். நான் எங்க கழிப்பறை? இந்த கிரிவலம் பாதையில நாற்பது லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறேன் நான். ஏன்னா இந்த பொதுமக்கள் எங்கெங்க இருந்தோ வராங்க, கழிப்பறை வசதிகள் இல்லைன்னு சொல்லி கொடுத்திருக்கிறேன், இப்ப கொடுத்திருக்கிறேன் நான். அப்போ என்ன இந்த மாவட்டத்தில்?